Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மிளகு தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அந்த செடிகளோட பழங்கள் தான் பார்க்க போகிறீங்க. அந்த பழங்கள் அறுவடை பண்ணுற வீடியோ. எங்கள் வீட்டில் மொத்தம் மிளகு தக்காளி கீரை செடி நாலு இருக்குது. அதில் எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கீரையே நல்லாவே கிடைக்கும். டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல அந்த பழங்களை வந்து எடுத்து சாப்பிட்டோம்னா குடல் புண்ணுலாம் நல்லா சரியாகும். அதுக்காக நான் டெய்லியுமே அதை எடுத்து சாப்பிடுவேன். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த கீரைகளை பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னாலும் நமக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய புண்கள் வந்து சீக்கிரமே சரியாயிரும். அதிக ம-, அதிக அளவில் மருத்துவ பயன்கள் கொண்ட செடி வந்து இந்த மிளகு தக்காளி கீரை. இந்த தக்காளி பழத்தை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க விதை வந்து நம்ம நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த தக்காளி பழ விதைகள் மாதிரியே குட்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கு மிளகு மாதிரி இருக்கிறதுனால இது மிளகு தக்காளி கீரை. உங்களுக்கு கிடச்சதுன்னா இதை சாப்பிட மறந்துடாதீங்க. ஒரு பழத்தை போட்டிங்கனாலே உங்கள் வீட்டில் பத்து செடி வந்துடும். முடிஞ்ச அளவு இந்த கீரையை வீட்டிலே வைங்க. அதிகமாக பராமரிப்பு தேவையில்லாத கீரை. இந்த செடிக்கு வெயில் பனின்லாம் கிடையாது, எல்லா நேரத்துலையுமே நல்லா வளரக்கூடிய செடி. கொஞ்சம் ஒரு சின்ன இடம் கொடுங்க, அதுலேயே இந்த செடி நல்லா வளரும். நான் வந்து வீட்டில் மிளகு தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை இது எல்லாமே நான் வீட்டில் செடி வச்சுருக்கிறேன். மிளகு தக்காளி கீரை மட்டும் சமையலுக்கு ஏற்ற அளவு நிறையா வருது. மற்ற கீரைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை இருக்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்களும் முடிஞ்சால் இந்த கீரையை வீட்டில் வளர்த்து பாருங்கள். அதில் உள்ள பழங்களை சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த செடி கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது பழங்கள் வந்து டெய்லி ஒரு நாலு பழம் கூட கிடைக்கிறதில்ல. இப்போ பாருங்கள், அந்த செடி நல்லா வளர்ந்தோடனே நிறைய பழங்கள் கிடைக்கிது. இதிலே ஒரு சில பழங்கள் அதிலே கீழே விழுந்துரும். விழுந்து விழுந்து திரும்ப அதிலே பக்கத்தில் நிறைய செடிகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி தான் துளசி செடியும். ஒரே ஒரு துளசி செடி தான் வச்சுருந்தேன். அந்த செடியிலேருந்து நிறைய விதைகள் விழுந்து விழுந்து இப்போ இங்கேயே குறைஞ்சது இருபத்தஞ்சி செடி முப்பது செடி நிற்கி துளசி செடி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அளவுக்கு டெய்லி பழம் வந்து நிறைய கிடைக்கிது. மிளகு தக்காளி கீரையோட பழங்கள் சாப்பிடக்கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.